ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாஸ்பிட்டலில் வந்து கார்த்திக் வந்து நேராக டேப்லெட் வாங்க போனது இந்த பக்கம் மாயா வந்து மகேஷ் இருக்கிற இடத்த சொல்லு அப்படின்னு ரேவதியை மிரட்டுறாங்க. உடனே ரேவதியும் ஏய் நீ ஒரு கேவலம் கெட்ட பொம்பளை அப்படி இப்படின்னு திட்டிடுறாங்க. உடனே அந்த இடத்துல மாயா வந்து நாங்கள் துரோகின்னா உன்னோட புருஷன் மட்டும் நல்ல ஜோக்கியமா நடந்துட்டு இருக்கானா அப்படின்னதும் உடனே ரேவதி அந்த இடத்துல சத்தம் போட்டுறாங்க. இங்கே பாரு, அவன் அந்த சேதுபதியோட பேரன், உன்னை உன் அம்மாவை எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான், அவனை போய் நீ நம்பிட்டு இருக்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா இதை கேட்டு ரேவதி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாம எங்க சித்தி மாதிரி நீங்களும் இல்லாத பொல்லாததெல்லாம் ராஜா பற்றி சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏய் இங்க பாரு, உனக்கு உண்மையை சொன்னா கசக்குதா? இங்க பாரு, உங்க சித்தி சந்திரா இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்றது தான் நிஜம்டி. உண்மையிலேயே அந்த ராஜா வந்து அந்த சேதுபதியோட பேருந்தான். முக்கியமா அவனோட பேரு வந்து ராஜா கிடையாது, கார்த்திக் அப்படின்னது. ஏய் இங்க பாரு, அவரோட பேரு கார்த்திக்னு தெரியும் எனக்கு நல்லாவே, அதனால நீ சொல்லி தெரியணுங்கிற அவசியம் கிடையாது, ஒழுங்கா இங்கிருந்து போ, உன் கூட பேசுறதையே நான் அசிங்கமா நினைக்க, முக்கியமா என் புருஷனை பற்றி ஒரு வார்த்தை நீ பேசினா அவ்வளோதான் அப்படின்னு ரேவதி சத்தம் போட்டுடுறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வந்து இங்கே பாரு ரேவதி, இவ கூட என்ன பேச்சு அப்படின்னது பாத்தியா ராஜா, எங்கிட்டே வந்து நீ சேதுபதியோட பேருன்னு இந்த மாயா சொல்லிட்டு இருக்கா அப்படின்னதும் உங்க வீட்டில் என்னன்னா உங்க சித்தி என்ன சந்தேகப்படுறாங்க, இங்க என்னன்னா இந்த மாயா வந்து இப்படி பேசிட்டு இருக்கா, இங்க பாரு இவ கூட உனக்கு பேச்சு வேணாம், வா போகலாம் அப்படின்னதும் டேய் இங்க பாருடா, போடா போ, ஆனா உன்னை சும்மா விட மாட்டேன்டா, என் மகேஷை மறைச்சு வச்சிட்டு இருக்கீங்கள, என் மகேஷ் மட்டும் எனக்கு கிடைக்காம அவனுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு, உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா, இங்க பாரு உன்னோட உண்மையான முகம் கொஞ்ச நாளையால அந்த சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வரும்டா, நான் எப்படி தெரு தெருவா அலைகிறனோ அதே மாதிரி தான் நீயும் தெரு தெருவா அலைய போறடா அப்படின்னு அந்த இடத்துல திட்டிட்டு இருக்காங்க. ஏய் வாய மூடுறி அப்படின்னு ரேவதி சொல்லிட்டு அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்பினதும் மாயா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம தீபா அம்மாவை தான் காமிக்கிறாங்க. தீபா ஃபோட்டோவை வச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம தீபாவோட அண்ணி வராங்க. அத்தை என்ன ஆச்சுத்த, இங்கே பாருங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ சீக்கிரம் நம்மளை விட்டு போவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு போதும். சரி அத்தை, இப்போ நாம இந்த ஊருக்கு வந்திருக்கோம், எல்லாம் சரியாயிடுமா என்ன, நம்ம ஊரில் இருந்தால் எனக்கு அடிக்கடி தீபா ஞாபகம் வந்துட்டே இருக்கும், அதனால தான் நான் இங்கேயே வந்தேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தீபா ஞாபகம் வரக்கூடாதுன்னு எந்த ஊருக்கு வந்திருக்காங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி ஊரில் தான் குடி வந்திருக்காங்க.
ஸோ இங்கே பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து பேசிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை பாவம் இல்லை, இப்போ அவர் எங்கே எப்படி யாரை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரோ யாருக்கு தெரியும் அப்படின்னு தீபாவோட அண்ணி சொன்னதும், ஆமாம் நீ சொல்கிறது சரிதான் மைதிலி, கண்டிப்பாக அவர் ஒரு கல்யாணம் பண்ணியிருப்பாரு, அப்படி பண்ணியிருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஜானகி வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டியையும் அவங்க சித்தப்பாவையும் தான் காமிக்கிறாங்க. இங்கே பாரு மவனே, நாளைக்கு அந்த சாமுண்டீஸ்வரி குடும்பமே தலை குனிய போகுது அப்படின்னதும், சரி சித்தப்போ அப்படி என்னதான் பண்ண போற பாரு, அந்த பொண்ணுக்கு ஃபோன் போட்டு அந்த துர்காவை வர சொல்லு அப்படின்னதும் உடனே அந்த பொண்ணுக்கு ஃபோன் போட்டு துர்கா வந்து ஹோட்டலுக்கு வர சொல்லி தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்ததும் நம்ம துர்கா வந்து இப்படி மிகப்பெரிய பாடகர் வந்து நம்மளை கூப்பிட்டுருக்காரு, அதனால கண்டிப்பாக நம்ம ஹோட்டலில் போய் மீட் பண்ணிட்டு வரலாம், ஏன்னா அம்மாவுக்கு தான் தெரியாதுல்ல, நான் பெருசாக சாதிச்சா கண்டிப்பாக அம்மா சந்தோஷப்படுவாங்க, இனி வேற வழி இல்லை, நம்ம லட்சியத்தை வந்து அடையணும்னா நிறைய கஷ்டங்கள் பட்டு தான் ஆகணும், சரி வீட்டில் யாருக்கும் தெரிய வேணாம், ஏன்னா ராஜாவோ ரேவதியோ எனக்கு ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக அம்மாவுக்கு அவங்க ரெண்டு பேர் மேலேயும் தான் கோபம் வரும், அதனால என்னோட பிரச்சனை என்னுடைய போகட்டும், என் முயற்சி மட்டும்தான் நான் முன்னேற காரணமாக இருக்கும், யாருக்காகவோ நான் என்னோட லட்சியத்தை விட்டு கொடுக்க கூடாது, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு துர்கா வந்து முடிவெடுக்கிறாங்க. உடனே முடிவெடுத்து அவங்க ஃப்ரெண்ட் பொண்ணுக்கு வந்து ஃபோன் போட்டு இப்படி நீங்கள் சொன்னது சரிதான், நான் நாளைக்கே அவரை ஹோட்டலில் வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னதும் இவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க, டே மவனே, அந்த துர்கா சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு நாளைக்கு ஹோட்டலுக்கு வரப்போறாடா, நாளைக்கு சாமுண்டீஸ்வரி குடும்பமே கதி கலங்கி நிற்க போகுது அப்படின்னதும் சூப்பர் சித்தப்போ அப்படின்னுட்டு சிவனாண்டி ஃபோனை வச்சிட்றாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம துர்கா வந்து ரெடி ஆகிட்டு ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஆனால் அந்த ஹோட்டலில் இருக்கிறது நம்ம சிவனாண்டியோ இல்லை அந்த தயாரிப்பாளரோ கிடையாது, அதாவது பாடலாசிரியரோ கிடையாது, வேற ஒருத்தங்களை வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம துர்காவை வந்து மானபங்கப்படுத்துறதுக்காக நம்ம சிவனாண்டியோட சித்தப்பா. அங்கே பார்த்தோம்னா நம்ம துர்கா போய் ரிசப்ஷனில் இப்படி அந்த பாடலாசிரியர் பெயரை வந்து சொல்லி கேட்டதும் உடனே அவங்களும் அந்த அடியால் இருக்கிற அந்த ரூமை சொல்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா சிவனாண்டியோட சித்தப்பா வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இன்னும் கொஞ்சம் நேரத்தால் அந்த துர்கா வருவா, நீ ஒரு பெரிய ஆள் மாதிரி பேசி அது இதுன்னு சொல்லி உன்னோட வசத்துக்கு கொண்டு வந்துரு, அதுக்கப்புறமா அவளை நடு தெருவில் வச்சு நான் மானபங்கப்படுத்தினதா இப்படி ஒருத்த மானபங்க படுத்திட்டான்னு அந்த சாமுண்டீஸ்வரி குடும்பத்தையே நான் தலை குனிய வைக்கிறேன் அப்படின்னதும், விடுங்கய்யா எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு அவனும் பேசிட்டு இருக்கான். அங்கே பார்த்தோம்னா துர்கா வந்து நேராக கதவை தட்டினதும் அவங்க ஒருத்தர் இருந்துட்டு இருக்கான். வாங்கம்மா, நீங்கள் தான் அந்த துர்காவா அப்படின்னதும், ஆமாம் சார், உங்கள் பாடலை நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன். உண்மையிலேயே உங்கள் குரலில் ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்குது. என்னோட முதல் படத்தில் நீங்கள் தான் கண்டிப்பாக பாடணும். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு பாட்டு பாடி காமிங்க அப்படின்னதும் துர்கா வந்து தப்பாக ஏதோ விஷயம் நடக்க போகுதுன்னு புரியாமல் அவங்க பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இதோட இந்த